உரிமைக்களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2-3 நாட்களாகவே நம்முடைய ஆபீஸ்ல கரண்ட் இல்லை, அதனால வேற வழியே இல்லாம வீட்லயே உட்காந்து வீடியோ போட்டுக்கிருக்கோம். சரியா? சரி, இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், நம்முடைய யூடியூப் சேனலை பார்க்கின்ற நபர்களுக்கு தெரியும். நம்ம இது நாள் வரைக்கும் ஏர்போர்ட் மூர்த்தி சம்பந்தமாக பேசியது கிடையாது. ஆனா இன்னைக்கு பேச வேண்டிய ஒரு சூழல் வந்து எழும்பி இருக்கின்றது. ஸோ ஏர்போர்ட் மூர்த்தி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை எந்த அளவுக்கு உரிமையில பேச முடியுமோ, எந்த அளவுக்கு இழிவாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு சமூக வலைத்தளங்கள்ல இழிவாக பேசி கொண்டிருக்கின்றார். ஸோ அந்த நபருக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தக்க பதிலடியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து ஜட்டியோட ஓட விட்டு அடிக்காத மட்டும் தான் குறை, மற்றபடி அந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களுக்கு பயந்துகிட்டு கருப்பு கலர் கண்ணாடி வச்ச அந்த கார்கள்ல மறைமுகமாக பயணம் செய்வதாக தகவல். மதுரை விமான நிலையத்துக்கு வந்துட்டு கூட விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு 1000க்கும் மேற்பட்ட நபர்கள் கூடிய உடனேயே பயந்துகிட்டு அப்படியே விமான நிலையத்துக்குள்ளேயே இருந்து திருச்சிக்கு போய் இறங்கியதாக ஒரு சில தகவல். ஸோ இந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களுக்கு ரொம்ப பயந்து போய் ஏர்போர்ட் மூர்த்தி தலைமறைவாக ஓடிக்கொண்டிருப்பதாக ஒரு சில செய்திகள் வெளியாயிருக்கு. ஸோ அந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்திக்கு எதிர்ப்புகளை வலுவா பதிவு செய்யணுமா, இந்த மாதிரிதான் இந்த ஒரு முறையில தான் பதிவு செய்யணுமா அப்படின்னு கேட்டோம்னா, இந்த முறையிலையும் பதிவு செய்யணும், இந்த முறையிலையும் பதிவு செய்யணும். அதே மாதிரி ஐடியாலஜிக்கல் ரீதியாகவும் பதில் சொல்ல வேண்டிய தேவைகள் வந்து இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு எதிர்ப்புகள் தெரிவிக்க போறோம். அதுக்காக நம்ம வந்து ஏண்டா சோத்தான்ற சோத்தோடு வேற இருந்துன்றியாடா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்க போறது கிடையாது. ஆமா, ஐடியாலஜிக்கல் ரீதியா ஒரு சில கருத்துக்கெல்லாம் தூக்கி முன்னாடி வச்சிருவாங்க. ஸோ இன்னைக்கு நான் எவிடன்ஸ் அமைப்பினுடைய ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து நான் போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில ஒரு சில தரவுகள்லாம் சொன்னாங்க. இந்த தரவுகளையும் கூட கம்பாரிசன் பண்ணி ஏர்போர்ட் மூர்த்திக்கு பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி நான் யாருக்கான அரசியல் பண்றேன் அப்படின்னா, ஒரு பர்டிகுலர் ஒரு சாதிக்கான அரசியல் நான் பண்றேன், அவங்களை முன்னேற்றுவதற்காக அரசியல் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு திரிறாரு. அவருடைய அலுவலகம்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு 10க்கு 10 ஒரு காயலாங்கடை வந்து வச்சிருப்பாங்க தெரியுமா, மல்லிகை சாமான் கடை, அந்த மாதிரி ஒரு அலுவலகம்லாம் வச்சிருக்காரு. அவர்லாம் பெரிய லெவல்லாம் அலுவலகம் வச்சிருக்கல, அறியப்படாத நபர். நம்ம அவர் காரி துப்பி தான் வந்து அறியப்படுகின்ற ஒரு நபரா வந்து மாற போறாரு. சரியா? சரி, அந்த மாதிரி ஒரு பர்சன் தான். சோ அவர் என்ன அரசியல் பண்றாருன்னா, நான் வந்து பட்டியல் சமுதாய மக்கள்லயே பறையர் சமுதாய மக்களுக்கான அரசியல் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் தன்னை வந்து டிக்ளேர் பண்ணிக்கிறாரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பட்டியல் சமுதாய மக்களுக்கு பல பிரச்சனைகள் நடந்துக்கு இருக்குது, பல பிரச்சனை நடந்து இருக்குது, பல படுகொலைகள் வந்து நடந்துருக்கு. இன்னைக்கு நான் எவிடன்ஸ் அமைப்பு போன இடத்துல அவங்க விஷயம் பதிவு பண்றாங்க. அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ஸ் சொல்லி இருப்பாங்க. ஒரு அட்ராசிட்டி நடக்குது, இல்லாட்டி வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஒரு பிரச்சனை நடந்தது அப்படின்னா அந்த பிரச்சனையை மையப்படுத்தி இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வந்து இருப்பாங்க, ஐஓ வந்து இருப்பாங்க.
அந்த பிஎன்எஸ் செக்ஷனு கீழே பதிவு செய்யப்படுகின்ற வழக்குகள் இருக்கு இல்லையா, அதாவது எஸ்சிஎஸ்டி ஆக்ட் இல்லாம பிஎன்எஸ் கீழே வந்து வழக்கு பதிவு பண்றாங்க இல்லையா, ஐபிசி முதல் இருந்துச்சு, இப்ப பிஎன்எஸ் மாத்திட்டாங்க. சோ பிஎன்எஸ் கீழே வந்து வழக்கு பதிவு பண்றாங்க இல்லையா, அந்த வழக்கு பதிவு பண்ணப்படுறதுல ஒரு ஐஓ ஆபீஸ்க்கு ஒரு ஐஓ ஆபீசருக்கு 250 வழக்குகள் வந்து போய் சேருது. இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வந்து பிஎன்எஸ் கீழே பதிவு செய்யப்படுகின்ற வழக்குல ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வந்து 250 கேஸை வந்து விசாரணை பண்றாரு, சரிங்களா? ஆனா அதுவே எஸ்சிஎஸ்டி வழக்கு இருக்கு இல்லையா, எஸ்சிஎஸ்டி சட்டத்திற்கு கீழ் பதிவு செய்யப்படுகின்ற அந்த வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்குல ஒரு ஐஓ, அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வந்து ஒரு ஐஓ வந்து வெறும் 3-3 கேஸ் மட்டும்தான் விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார். பிஎன்எஸ் கீழே பதிவு பண்றதுல வந்து மொத்தம் 250 கேஸ் ஒரு ஐஓ வந்து விசாரணை பண்றாரு. ஆனா எஸ்சிஎஸ்டில ஒரு ஐஓ ஆபீசருக்கு வெறும் 3-3 கேஸ் தான். அந்த 3 கேஸையும் கூட முறையாக விசாரிக்கப்படுவது கிடையாது அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர். பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரதிநிதின்னு சொல்றீங்க நீங்க, யாரு? ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஆட்கள். நான் பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரதிநிதி, குறிப்பா அதுல பறையர் சமுதாய மக்களுடைய பிரதிநிதி நான் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் வெறும் 3 வழக்கை கூட வந்து சரிவர பார்ப்பது கிடையாது. இது வந்து தமிழ்நாடு நடந்து கொண்டிருக்கின்ற அநீதி. எந்த கட்சி ஆட்சி இருந்தாலும் சரி இது நடந்து இருக்குது. அப்ப இது சம்பந்தமாக ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஆட்கள் என்னைக்காச்சும் வந்து ஒரு கருத்தரங்கமோ ஒரு போராட்டமோ கள போராட்டங்களமோ பண்ணிருப்பாரா? அது அட்ராசிட்டி ஏதாச்சும் ஒரு நடந்துருச்சு அப்படின்னா ஏர்போர்ட் மூர்த்தியினுடைய தலைமையில போய் அங்க போய் ஏதாச்சும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்பாரா? அப்ப நீங்க வந்து திருமாவளவன் எதிர்ப்பு மட்டும்தான் நான் காட்டுறேன் அப்படின்னா உங்களுடைய அரசியல் ரொம்ப ஒரு கேவலமான அரசியல். அதே மாதிரி ஒரு இடத்துல சாதி அட்ராசிட்டி நடந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல சிசிடிவி கேமரா வந்து ஃபிட் பண்ணணும். இது சட்டம் சொல்லுது, சட்டத்தின் அடிப்படையில் சிசிடிவி கேமரா வந்து ஃபிட் பண்ணணும். ஆனா எந்த ஒரு காவல்துறை அதிகாரிகளுமே சிசிடிவி கேமரா வந்து ஃபிட் பண்ணது கிடையாது. ஏன் வடக்காடுல சம்பவம் நடந்துச்சு இல்லையா, வடக்காடுல வந்து சிசிடிவி கேமரா வந்து ஃபிட் பண்ணியிருந்திருக்கணும். புதுக்கோட்டையில வந்து இந்த வேங்கைவயல் விஷயத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு இல்லையா, அந்த இடத்துல வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் சிசிடிவி கேமரா வந்து ஃபிட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் சாதி அட்ராசிட்டி நடக்குதோ, வன்முறைகள் நடக்குதோ, அந்த இடங்கள் எல்லா இடங்கள்லுமே காவல்துறையின் சார்பாகவே சிசிடிவி கேமரா வந்து ஃபிட் பண்ணணும். ஆனா எங்கேயாச்சும் சிசிடிவி கேமரா ஃபிட் பண்றாங்களா அப்படின்னா பண்றது கிடையாது. அப்ப சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணது மூலமாக யாருக்கு இது பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுகின்றது அப்படின்னா பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுகின்றது. அப்ப இது போன்ற சட்ட நுணுக்கங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஆட்கள் எங்கேயாச்சும் ஒரு சில கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாரா, போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாரா, கருத்தரங்கம் பண்ணியிருக்காரா அப்படின்னா எங்கேயும் கிடையாது. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சிந்தனை செல்வன் அவர்களும் கூட புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலையில கூண்டு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கூண்டுகளை அகற்ற வேண்டும், அந்த சிலைகளை பாதுகாப்பதற்கென்று சிசிடிவி கேமரா வந்து பொருத்தணும்னு கோரிக்கை வச்சாரு. அந்த கோரிக்கை வந்து தமிழக அரசாங்கம் நிறைவேற்றல. அப்ப நீங்க வெறும் திருமாவளவன் எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி காட்டிக்கொள்கின்ற இந்த ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஆட்கள் இதெல்லாம் வந்து கேள்வி கேட்கணும்லங்க. ஒரு கருத்தரங்கு வச்சு இந்த மாதிரிலாம் மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்ல. நீங்க ஒட்டுமொத்த தமிழ் சமுதாய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேணாம். அட்லீஸ்ட் நீங்கள் சார்ந்திருக்கின்ற ஒரு கட்சி சொல்றீங்க இல்லையா, உங்களோட இயக்கம் சொல்றீங்க இல்லையா, அந்த இயக்கத்தினுடைய சாதியை சார்ந்த மக்களுக்காச்சும் நீங்க அரசியல்படுத்தலாம்ல. அப்ப நீங்க வெறும் திருமாவளவன் எதிர்ப்பு அப்படின்னா இது வந்து ஒரு ரொம்ப ஒரு கேவலமான அற்பத்தனமான அரசியலை வந்து இருக்குது. SC/ST வழக்கு இருக்கு இல்லையா, அந்த SC/ST வழக்குல இந்த பதிவு பண்ணப்படுற வழக்குல 50% குற்றவாளிகள் வந்து தப்பிக்க வைக்கப்படுறாங்க. ஒரு டேட்டா சொல்லுது, 50% குற்றவாளிகள் தப்பிக்க வைக்கப்படுறாங்க. ஒரு கேஸ் ஒரு அட்ராஸ் நடந்துச்சு, ஒரு படுகொலை நடந்துருச்சு. அந்த படுகொலையில ஒரு 10 பேர் வந்து ஈடுபட்டிருப்பான், ஒரு 10 பேர் சேர்ந்து இந்த படுகொலை பண்ணிருப்பான். ஆனா காவல்துறை அதிகாரிகள் வந்து 10 பேர்த்துக்கு கைது செஞ்சாலும் கூட அதுல 5 நபர்கள் வந்து விடுவிக்கப்பட்டு 5 நபர்களுக்கு மட்டுமே வந்து கன்விக்ஷன் ஆகுது. அதாவது அவங்களை வந்து உள்ளத்துக்கு போற ஒரு சூழல் வந்து இருக்குது. அப்ப 50% ஆஃப் அக்யூஸ்டு அவங்க வந்து விடுவிக்கப்படுகின்றார்கள் இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள்ல. அப்ப இந்த மாதிரி விடயங்களை வந்து உங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக நீங்க என்ன பண்ணீங்க? வெறும் திருமாவளவன் எதிர்ப்பு மட்டும்தான் உங்களுடைய அரசியலா? ரொம்ப ஒரு கேவலமான அரசியலா இருக்குது. பாதிக்கப்படுற விக்டிம் இருக்காங்க இல்லையா, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா விக்டிம் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ட் வந்து இருக்குது. இந்த விக்டிமை வந்து அரசாங்கம் வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும், பாதுகாக்கணும், சட்டம் சொல்லுது. விக்டிம் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்னே வந்து இருக்குது. நான் இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வந்து அதை பண்றாங்களா? பண்ணலங்க. கோகுல்ராஜ் படுகொலை வழக்குல அந்த யுவராஜ் வந்து பரோல்ல வந்து வெளியே வரான். பரோல்ல வெளியே வரான் அப்படின்னா கோகுல்ராஜுடைய தாயாருக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து அக்யூஸ்ட் வெளியே வரான், கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க மாதிரி நோட்டீஸ் கொடுக்கணும். இது போக அவங்க ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அதான் வந்து விக்டிம் ப்ரொடெக்ஷன் ஆக்ட். அப்ப பாதிக்கப்படுற பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்துவது கிடையாது. அப்ப உங்களுடைய எதிர்ப்பு என்பது திருமாவளவன் எதிர்ப்பா இருக்கணுமா, தமிழக அரசாங்கத்தினுடைய எதிர்ப்பா வந்திருக்கணுமா, இல்ல அதிகாரிகளுடைய எதிர்ப்பா வந்திருக்கணுமா? அப்ப அதை நோக்கி நீங்க கேள்வி எழுப்புவது கிடையாது. வெறும் திருமாவளவன் எதிர்ப்பு அரசியல் அப்படின்றது வந்து உங்களுடைய மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பவாத அரசியலா தான் நம்மளால பார்க்க முடிகின்றது. பட்டியல் சமுதாய மக்களுடைய இது இருக்கு இல்லையா, வழக்குகள், அந்த வழக்குல வந்து காவல்துறை அதிகாரிகள் வேண்டுமென்றே தெரிந்தே தவறு பண்றாங்க வச்சுக்கோங்களேன், அவங்க மேல வந்து செக்ஷன் 4 அடிப்படையில வந்து நடவடிக்கை எடுக்கலாம். காவல்துறை அதிகாரிகள் தெரிஞ்சிருக்குங்க, அவன் தான் தப்பு பண்ணிருப்பான் தெரிஞ்சிருக்கும், இல்ல வந்து அவன் தான் தப்பு பண்ணிருப்பான், அந்த எவிடன்ஸ் மறப்போன்ற மாதிரி திட்டமிட்டு கூட மறைப்பாங்க, சில இடங்களை மறைப்பாங்க. அப்ப அந்த மாதிரி தெரிந்தே அவங்க தவறுகள் செய்கின்ற பொழுது செக்ஷன் 4 அடிப்படையில அவங்க என்ன பண்ணலாம்னா அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்கலாம். எத்தனையோ சாதி அட்ராசி நடந்திருக்குது, எத்தனையோ படுகொலைகள் நடந்திருக்குது, எத்தனையோ பறைய சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏர்போர்ட் மூர்த்தியோடைய கட்சினால சொல்றேன் அதை.
அப்ப உங்களுடைய சமுதாய மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அப்ப செக்ஷன் 4 அடிப்படையில அந்த காவல்துறை அதிகாரிகள் மேல் நடவடிக்கை எடுங்க அப்படின்ற மாதிரி எத்தனை ஒரு ஆர்ப்பாட்டங்கள் நீங்க பண்ணியிருப்பீங்க, எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருப்பீங்க, எத்தனை கருத்தரங்கு பண்ணியிருப்பீங்க, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியிருப்பீங்களா? உங்களுடைய எதிர்ப்பு வெறும் திருமாவளவன் எதிர்ப்பு அப்படின்றது வந்து யாரை நீங்க ஏமாத்த பாக்குறீங்க? NCRB அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்து இருக்குது. இந்த NCRB ரிப்போர்ட்டின் அடிப்படையில பாதிக்கப்படுகின்ற பெண்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பாதிக்கப்படுகின்ற பெண்கள்ல ஒட்டுமொத்த பாதிக்கப்படுகின்ற பெண்கள்ல 65% வந்து பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. 100% இருக்கு அப்படின்னா 100%ல 35% வந்து பெண்கள், 65% வந்து பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. அந்த 65%ல 45% வந்து தலித் பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. NCRB தரவுகள் சொல்லுது. ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஆட்கள் வந்து இந்த மாதிரி தரவுகளை வச்சு உங்களுடைய நீங்க வச்சிருக்கிற கட்சியின் மூலமாக மக்களை எதுவும் அரசியல் படுத்தி இருக்கிறீங்களா? இந்த மாதிரி தரவுகளை சொல்லியிருக்கிறீங்களா? இந்த மாதிரி வந்து மத்திய மாநில அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணிருக்கிறீங்களா? வெறும் திருமாவளவன் எதிர்ப்பு அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தனமான அரசியலா தான் மக்களின் மூலமாக பார்க்கப்படுகின்றது. ஸோ இது எல்லாமே நான் இன்னைக்கு எவிடன்ஸ் நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். போறப்ப இந்த மாதிரி தரவுகள் எல்லாமே ஷேர் பண்ணாங்க, நிறையா பேசுனாங்க. ஏறக்குறைய ஒரு 6 hours இந்த மீட்டிங் வந்து நடந்துச்சு. அதுல நோட் பண்ண தரவுகள் நிறைய வந்து இருக்குது. இந்த மாதிரி பட்டியல் சமுதாய மக்களுக்கு எக்கச்சக்க வன்கொடுமை எல்லாம் நடக்குது. ஆனா அது எல்லாத்தையுமே விடுத்துட்டு வெறும் திருமாவளவன் எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி சுருங்குறீங்க அப்படின்னா நீங்க யாருக்கு வந்து கைக்கூலியா வேலை பார்க்குறீங்க? ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஆட்கள். இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற ஆட்களுக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களாலும் இதர பின்ன ஜனநாயகவாதிகள் சார்பாகவும் அதே மாதிரி பொதுமக்களின் சார்பாகவும் தற்பொழுது ஒரு தக்க பதிலடி கொடுத்து இருக்காங்க தெரியுமா? தலைமறைவு தலைமுறை சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தலைமறைவு வாழ்க்கை தான் தற்பொழுது ஏர்போர்ட் மூர்த்தி வாழ்ந்து இருக்காரு. ஏன்னா அடுத்த நாள் போய் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்பாப்ல, போலீஸ் ப்ரொடெக்ஷன் கேட்பது மூலமா வந்து அவர் நேமாக பாப்பாப்ல, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சோ அப்ப இந்த மாதிரி விடயங்கள்லாம் மையப்படுத்தி நீங்க அந்த மக்களுக்கு ஆதரவாக போராட்டங்களோ கருத்தரங்கமோ எதுவுமே நீங்க பண்ணாம வெறும் திருமாவளவன் எதிர்ப்பு அப்படின்னா சுருக்குறீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் மூலமாக நீதியை பெற்ற மக்கள் இருப்பாங்க தெரியுமா? அந்த மக்கள் ஒருபோதும் உங்களுக்கு சும்மா விட மாட்டாங்க, ஒருபோதும் சும்மா விட மாட்டாங்க. பார்க்கின்ற இடங்கள் எல்லா இடங்களுமே உங்களுக்கு தக்க வரவேற்புகள் கிடைக்கும். அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு உள்ளபடியே நீங்க அந்த மக்களுக்கு செய்றீங்க அப்படின்னா இது வரைக்கும் நான் சொன்ன டேட்டாவை போக இன்னும் பின்ன நிறைய டேட்டாக்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டேட்டாக்கள் எல்லாமே கலெக்ட் பண்ணி அதன் அடிப்படையில் அந்த மக்களுக்காக நீங்க களமாடுங்க. தாராளமா மக்கள் உங்க பின்னாடி வருவாங்க. அதை விட்டு வெறும் திருமாவளவன் எதிர்ப்பு அரசியல் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா அப்புறம் அந்த மக்கள் கையில சிக்கினீங்கன்னா அது என்ன ஆகும் அப்படின்றது அந்த மக்கள் தான் வெளிச்சம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.